நல்லா சாப்பிடு. இப்போ சாப்பிட்றேன், சாப்பிடு.
போங்க போமா நீ.
அவ தானே எடுக்க சொன்னா.
ப்ரோ, மொபைல் எடுத்தியா ப்ரோ? ஆ ஆ யா மொபைல்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாத்தனா வீடு. நீங்கள் பெரிய நாத்தனா அந்த வெள்ளை கலர் புடவை, இன்னொரு நாத்தனா பார்த்திங்கன்னா சுடிதார் போட்டு வருது. அது எங்கள் மாமியா. அவங்க வந்து சீர் எடுத்துகிட்டு வராங்க. நாத்தனா நாத்தனா பிள்ளைங்க மாமியா எல்லாம் சீர் எடுத்துகிட்டு வராங்க. தட்டு தாம்பலம், பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு, சேரு நான் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் என்னை ரொம்ப கௌரவப்படுத்தி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
என்ன சித்தி பேசுகிறீங்க? டேய், நிற்க தானே சொன்னாங்க.
எங்கள் நாத்தனா மாமியார் அவங்க ப பிள்ளைங்க தட்டு தாம்பலம் எடுத்துகிட்டு வந்தது, சீர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து குடும்பத்தோடு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் ஞாபகமாக.